வணக்கம் முகில் மொழியன்.
வணக்கம் அண்ணா.
உறவுகள் சுற்றுல உங்கள் அக்கா வந்து ஏற்கனவே அற்புதமாக உங்கள் ஆச்சியை பற்றி பேசி நிறைய பாராட்டுகளை வாங்கிட்டாங்க. நீங்கள் யாரை பற்றி பேசி பாராட்டும் வாழ்த்து வாங்க போகிறீங்க?
தாத்தா.
தாத்தா அப்படிங்கிற உறவை பற்றி பேச போகிறீங்க. ஒரு உற்சாகமான கைத்தட்டு கொடுங்க, சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துக்கள்.
நன்றிங்க அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். நான் இன்று பேச எடுத்துக்கொண்ட உறவு என் தாத்தா. தா தா என்று நான் இந்த இறைவனிடம் கேட்ட வரம்தான் எங்கள் தாத்தா. ஊரெல்லாம் சுற்ற எனக்கு கிடைத்த முதல் சிறகு எங்கள் தாத்தாவின் தோள்களும் நடந்தோடும் கால்களும் தான். அப்பா அடித்தாலும் அம்மா திட்டினாலும் ஓடி ஒளிய கண்ணீர் சிந்த முதலில் எனக்கு முந்தானையாக இருந்தது எங்கள் தாத்தாவின் வெள்ளை வேட்டிதான். எனக்கு எம்ஜிஆர் தெரியும், சிவாஜி என் நண்பர், சிஎம் எனக்கு தினமும் போன்ல பேசுவார் என்று வாய்க்கு கூசாமல் தினமும் எங்கள் தாத்தா புருடாவிட்டாலும் எனக்கு கிடைத்த முதல் ஹீரோ எங்கள் அம்மாவை நின்று மிரட்டும் எங்கள் தாத்தா மட்டுமே. எங்கள் தாத்தாவின் பேரன்பை நான் எப்படி தெரியுமா தெரிந்து கொண்டேன்? அவர் வாழ்ந்த ஊர், வாழ்ந்த வீடு, கும்பிட்ட தெய்வம், ஊர் மரியாதை, இவை அனைத்தையுமே விட்டுவிட்டு எங்களோடு வந்து நேரம் செலுத்துகிறாரே, அந்த அன்பின் மூலமாகத்தான் அவரின் பேரன்பை நான் தெரிந்து கொண்டேன். காலையில் நான் பள்ளிக்கு செல்வதற்கு முன்பு எனக்கு என் தாத்தா உணவு ஊட்டுவார். அப்பொழுது போதுமே என்று நான் சொல்லும்போது அங்கிருந்து எங்கள் அம்மாவின் கர்ஜிக்கும் சத்தம் கேட்கும். முகில், இன்னும் சாப்பிடலையா என்று கேட்பார்கள். உடனே பயத்தில் அந்த தட்டில் உள்ள அனைத்து உணவும் காலியாகிவிடும். நான் சாப்பிட்டேன் என்று தானே நினைக்கிறீர்கள்? அதுதான் இல்லை, என் தாத்தாவின் வாயில் திணித்துவிட்டு நான் ஓடிவிடுவேன். ஏன் இன்றும் பரபரப்பான ரோட்டில் பரபரப்பே இல்லாமல் நானும் என் தாத்தாவும் இருசக்கர வாகனத்தில் போகும் சுகமே தனி. என் தாத்தா என்னை தோளில் சுமக்கும் பொழுது, செல்லம், நான் பார்க்காத உயரத்தை நீ பார்க்கணும் என்று அன்போடு கூறுவார். ஆனால் இன்று நீங்களோ நாலு வார்த்தை நல்லது பேசினால் பூமரி என்கிறீர்கள். ஐந்து வார்த்தை உங்களுக்காக அர்ப்பணித்தால் நான் உங்களுக்காக அர்ப்பணிக்கிறேன், என் பேச்சை கொஞ்சம் கேளுங்களேன் என்று கூறினால் கிரிஞ்சு மாறி பேசாதே என்கிறீர்கள். எனவே நண்பர்களே, இதையெல்லாம் தவிர்த்துவிட்டு உங்கள் தாத்தாவிற்கு உங்கள் தாத்தாவை போலயே பேரன்பை தாருங்கள் நண்பர்களே, பேரன்பை தாருங்கள்.
நான் என் தாத்தாவோடு சந்தோஷமாக இருந்தால் மட்டும் பத்தாது, நீங்கள் அனைவருமே உங்கள் தாத்தாவோடு சந்தோஷமாக இருக்கிறீர்களா என்று கேட்டால் அது கேள்விக்குறியானதுதான். நான் கோடைக்கால விடுமுறையில் என் தாத்தாவின் ஊருக்கு சென்றேன். அப்பொழுது கிணறுக்கு மேல் நின்று கொண்டு என்னை தாத்தா கீழே அப்படியே தூக்கி போட்டார். ஆனால் நான் பயப்படவே இல்லை. ஏன் தெரியுமா நண்பர்களே? என்னை விட வேகமாக குதித்து என் தாத்தா என்னை பிடித்து விடுவார். இன்று பல வீடுகளில் தாத்தாக்களுக்கு அவர்கள் வேலை வாய்ப்பிலிருந்து ஓய்வு கிடைத்ததற்கு பிறகு அவர்கள் வீட்டில் யாருமே அவர்களை மதிப்பதில்லை. இன்று பல வீடுகளில் அவர்களின் பென்ஷன் தான் அவர்களை காப்பாற்றுகிறது, சன் காப்பாற்றவில்லை. இன்று பல வீடுகளில் தாத்தாக்களை ஏடிஎம்மாகத்தான் பயன்படுத்துகிறார்கள். இதையெல்லாம் நிறுத்த வேண்டும் என்று உலக சுகாதாரத்துறை ஜூன் பதினைந்தாம் தேதி முதியோர் வன்கொடுமை ஒழிப்பு விழிப்புணர்வு தினம் என்று ஒரு தினத்தை கொண்டாடுகிறார்கள். எனவே நண்பர்களே, உங்கள் தாத்தாக்களை அன்போடு பார்த்து கொண்டு அவர்களை அரவணையுங்கள் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் என் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
முகில் மொழியன் அவங்க தாத்தா குறித்து ரொம்ப அழகான ஒரு உரையை இந்த மன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல், வாழ்த்துக்கள். நேரடியாக தாத்தாவை கூப்பிட்டுலாமா?
கூப்பிட்டுறலாம்.
கூப்பிடுங்க.
தாத்தா வாங்க. அப்பா நீங்களும் வாங்க. இது எங்கள் அம்மாவோட அப்பா தான். ஆனால் எங்கள் அப்பா அதிகமாக இந்த மேடைக்கு வந்ததே இல்லை. அதனால தான் நான் எங்கள் அப்பாவையும் கூப்பிட்டேன்.
முகில் மொழியன் உங்கள் தாத்தாவை பேச சொல்லி பார்க்கலாமா?
பேச சொல்லலாம்.
உங்களை பற்றி உங்கள் முன்னாடி இவ்வளவு உயர்வாக பேசியிருக்கிறார் முகில் மொழியன், உங்களுக்கு எப்படி இருக்கு?
முகில் மொழிகன் என் பேரன் எப்போவுமே, இன்று மட்டும் இல்லை, எப்போவுமே என்னோடு தான் இருப்பான், என்னோடு தான் கொஞ்சுவான், என்கிட்ட தான் அதிகமாக பாசமாக இருப்பான். சிங்கக்குட்டி, என் செங்க சிங்கக்குட்டி அவன். நிறைய மேடைகளை சந்திச்சிருக்கான், சேக்கிழார் நிகழ்ச்சியெல்லாம் சந்திச்சிருக்கான். ஆனால் இந்த மேடையில் நெஞ்சை கரைச்சிட்டான். நான் இவன் பேசின மேடைக்கு ஒரு பத்து இருபது போயிருக்கேன். ஆனால் இன்றைக்கு பேசி என் நெஞ்சை கரைச்சி மேலும் மெருகேற்றி என் அன்ப என்னுடைய அன்பை அவன் மேலும் பெருப்பாய்.
ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. அப்போ இன்னைக்கு நீ என்ன கேட்டாலும் தாத்தாவும் வாங்கி கொடுக்க போறாரு, அப்பாவும் வாங்கி கொடுக்க போறாரு. என்ன கேட்கலாம்ங்கிறத முடிவு பண்ணிக்கிட்டே இரு. இந்த மேடைக்கு என்னுடைய அப்பா வந்து அதிகம் வந்ததில்லை, எங்கள் அப்பாவை மேடையேற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி உங்களையும் இந்த அரங்கத்துக்கு கூப்பிட்டுருக்கிறான். தொடர்ந்து நிறைய மேடைகளில் முகில் மொழியன் பேசினாலும் சங்கரா தொலைக்காட்சியினுடைய இந்த நிகழ்ச்சி அது எந்த அளவுக்கு முகில் மொழியனுக்கு பயனுள்ளதாக இருக்குது, இந்த வெற்றி பயணம் உங்களுக்கு எப்படி இருக்கு?
எல்லாருக்கும் வணக்கம். தொலைக்காட்சி லெவலில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஸ்ரீசங்கரா டிவியில் தான் பண்ணுறாங்க.
இவங்களோட அதாவது இவன் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ண நாள்லேருந்து இப்போ பார்க்கும்போது பெரிய வளர்ச்சி. நான் எக்ஸ்பீரியன்ஸாக பண்ணுறது வந்து வீட்டில் எவ்வளோ டிஃப்ரென்ஸாக இருக்குன்றதை நான் பார்க்குறேன். நான் இவனும் இருக்கட்டும், ராஜயாழினியும் இருக்கட்டும். ஸோ சங்கரா டிவியை ஒவ்வொரு வாட்டியும் அனுப்பும்போதும் சரி, எங்கள் அப்பா வந்து எல்லாத்துக்கும் அனுப்புவார், மாமா எல்லாத்துக்கும் அனுப்புவாங்க. மலேசியாவிலேருந்து சிங்கப்பூர்லேருந்து அவங்களோட கமெண்ட்ஸ் வரும், அதை எங்கள் அப்பா எனக்கு தனியாக அனுப்பி விடுவார். ஸோ இந்த பர்டிகுலர் சுற்றில் வந்து நான் வந்து நின்னது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த நிகழ்ச்சியை வந்து பசங்களுக்காக பார்க்காம எங்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு தான் பார்க்குறோம். தாத்தாவை பற்றி பேசுனதாக இருக்கட்டும், எங்கள் அப்பாவுக்காகவும் சரி அம்மாவுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் இந்த இடத்துக்கு கொண்டு வந்ததுக்கு. நன்றி.
ரொம்ப நன்றி. இரண்டு பேருமே முகில்மொழியனை நல்லா வாழ்த்தி இருக்கிறாங்க.
அண்ணா ஒரு நிமிஷம், எங்கள் தாத்தாக்கு ஒரு பரிசு கொடுக்கணும்னு நான் விரும்பி.
ம், அப்படியா? கொடுத்துடலாம். ரொம்ப அழகா எங்க தாத்தாவுக்கு வந்து மயில் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி வாங்கி கொடுத்துருக்குறாங்க.
பேர் பேர் முருகன்.
அவருடைய பேர் முருகனா, முருகனுக்கு மயில் வாங்கி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோட பதிவு செய்கிறாரு. I love you தாத்தா அப்படிங்கிறத மென்ஷன் பண்ற மாதிரி இந்த சின்ன சின்ன விளையாட்டு பொம்மைகள் ரொம்ப அழகா அற்புதமா உணர்வை வெளிப்படுத்தி இருக்கிற இந்த மூன்று பேருக்கும் ஒரு உற்சாகமான கைத்தட்டு, பாராட்டு. முகில்மொழியனுடைய இந்த உரை எப்படி இருந்தது அப்படிங்கிறத நடுவர்கள் கிட்ட கேட்கணும். முதல்ல எங்கள் பாசத்திற்குரிய அன்பு அண்ணன் மணிகண்டன் அவர்கள்.
பொதுவாக முகில்மொழியன் அவங்களுக்கு முந்தி பிறந்த ராஜயாழினி ரெண்டு பேருமே அவங்க பேச்சில் கொஞ்சம் மற்ற பிள்ளைகளை விட செதுக்கி மிளிர்வதற்கு காரணம் அவங்க தாயார் அப்படி தான் நான் இந்த சுற்று வரைக்கும் நினச்சேன். அப்புறம்தான் தெரிஞ்சது அவங்க அப்பா தான் காரணம். எவ்வளவு ஆற்றொழுக்காக எவ்வளவு ஃப்ளோவாக அவர் பேசினாருங்கிறத அப்படியே உன்னிப்பாக கவனித்தவங்களுக்கு தெரியும். அது மாதிரி பரிசு கொடுத்தான். மயிலை கொடுத்ததில் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஏன்னா எல்லா தாத்தாக்களுக்கும், அதுவும் அவர் பேர் முருகன்னார், முருகனை தாங்கி பிடிக்கக்கூடிய வாகனமே மயில்தான், தாத்தாக்களை தாங்கி பிடிப்பதே பேரன்கள் தான் என்பதை குறிப்பால் உணர்த்தி இருக்கிறார். பியூட்டிஃபுல் ஸ்பீச் இன்னைக்கு, எக்ஸ்ட்ராடினரி.
நன்றிங்க ஐயா.
வாழ்த்துக்கள், ஆல் the best.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் பாசத்திற்குரிய கவிஞர் அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
உன்னுடைய இந்த பேச்சு வந்து எனக்கு வந்து என்னுடைய தாத்தாவை வந்து ஞாபகப்படுத்தியது. அப்படி இருந்தது. அது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு பந்தம். உன்னுடைய தாத்தாவையும் சேர்த்து உன்னுடைய அப்பாவை நீ வந்து அழைத்து வந்து இந்த மேடையில் கௌரவப்படுத்தி இருவருக்கும் ஒரு பெரிய அங்கீகாரத்தை கொடுத்தமைக்காக உனக்கும் உன்னுடைய குடும்பத்தாருக்குமே என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டுதல்கள்.
நன்றிங்க ஐயா.
எப்போதும் போல அழகான அந்த தெளிந்த நடையில் உன்னுடைய பேச்சு அமைஞ்சிருந்தது. ஒரு சில இடங்கள்ல மட்டும் நீ கொஞ்சம் நிதானித்து யோசித்தது போல் இருந்தது. ஏன் இன்றைக்கு இந்த முகில் கொஞ்சம் விட்டு விட்டு தூவுகிறது என்று தோன்றியது. ஆனாலும் அந்த மழையை நாங்கள் ரசித்தோம். ஏடிஎம் அப்படின்னு ஏன் தாத்தாக்களை சொல்கிறோம் அப்படின்னா, அவங்க எப்போதுமே அன்பை தருகின்ற மெஷின்கள். எந்த சூழ்நிலையிலையும் இரவோ பகலோ மழையோ வெயிலோ எப்போ போனாலும் ஏடிஎம் கிட்டேருந்து நமக்கு பணம் கிடைக்கிறது. அதே போல் இன்பமோ துன்பமோ ஏற்றமோ இரக்கமோ ஒரு பொழுதும் பேரப்பிள்ளைகளிடம் தாத்தாக்கு இருக்கக்கூடிய அந்த பாசம் ஒரு பொழுதும் இம்மி அளவு குன்றிமணி அளவு கூட குன்றாது. அதைத்தான் உன்னுடைய பேச்சு வந்து நிரூபித்தது. இதே போல அடுத்தடுத்த சுற்றுகளில் இன்னும் நீ வந்து சிறப்பாக கலக்கு கலக்குன்னு கலக்கணும்னு என்னுடைய மனதார வாழ்த்துகிறேன், பிரார்த்திக்கிறேன். நன்றி.
நன்றிங்க.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களும் சிறப்பாக வாழ்த்தி இருக்கிறாங்க. அப்பாவும் தாத்தாவும் என்ன வாங்கி கொடுக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கும் வந்துட்டாங்க. எல்லாரும் ஒட்டுமொத்தமாக கைத்தட்டி பாராட்டும் தெரிவிச்சிட்டாங்க. அப்போ அடுத்து என்ன? அடுத்த சுற்றுக்கு தயாராக வேண்டியதுதான். அடுத்த சுற்றுக்கு சிறப்பாக தயாராகி வாங்க. வாழ்த்துக்கள்.
நன்றிங்க.